வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து எங்கள் வீடு எங்கே இருக்குது பாருங்கள். அது இருக்குது எங்கள் வீடு. அது தென்னை மரம் இருக்குது, அதுதான் எங்கள் வீடு. இப்போ அதுக்கு எதிரில் ஒரு வீடு. நிறைய வீடு இல்லைங்க, காலி மனைங்க தான் இருக்கும். இங்கே வந்து ஒரு வீட்டில் சமையல் பண்ண வருவேன் நான். இந்த இடத்துல ஒரு சோம்பு செடி பாருங்கள். இந்த எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்தில், அந்த பக்கம் வந்து தொட்டி. இதை நான் வந்து 2-3 மாதமாக பார்த்துட்டு இருந்தேன் இந்த சோம்பு. இப்போ இதை வந்து பறிக்கிறேன். இது யாரோ பறிச்சுட்டு இருக்கிறாங்க, பசங்க பறித்து கீழே போட்டுடுறாங்க. கையிலே கட் பண்ண முடியல. கத்திரி இங்கே பாருங்க, எவ்வளோ பெருச்சிருக்கேன். இந்த ஒன்று ஒன்று பெருசு பெருசாக இருக்கு. இதுதான் சோம்பு. இப்போ இது வந்து பறிச்சின்னு வந்துட்டேன். ஒரு செடியில் இருந்தது இது. இந்த ஒன்றே வந்து எவ்வளோ கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த சோம்பு வந்து இந்த இதுதான் சோம்பு. இதை பறித்து நம்ம காய வச்சிட்டோம்னா அப்படியே கூட காய வைக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வடைக்கு போடலாம், மசாலா குழம்புக்கு போடலாம். இது வாசனையாக இருக்கும். சோம்பு செடி ஒரு செடியில் இவ்வளோ இருந்துச்சு பாருங்க. இந்த ஒரே ஒரு கொத்து தான் இது. நான் பெரிக்காதனால ஒருத்தர் வந்து ஒரு கொத்தை பறிச்சிட்டு இருக்கிறாங்கம்மா. இதை அப்படியே காய வைக்கிறேன். இப்போ இந்த சோம்புலேருந்து இவ்வளோ பறிச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா இதுதான் சோம்பு.